ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக கடலை மாவு போட்டுக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்திக்கோங்க. அதில் கொஞ்சமாக வரமிளகாத்தூள் சேர்த்திக்கணும். அதுக்கப்புறமா டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்திக்கணும். கொஞ்சமாக ஆப்ப சோடா சேர்த்திக்கோங்க. அதாவது சோடா உப்பு அப்படின்னு சொல்லுவோம். இது கூடவே பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் சேர்த்திக்கணும். ஊற வச்ச கடலைப்பருப்பு கொஞ்சமாக இதில் வந்து சேர்த்திக்கணும். அதுக்கப்புறமா கொத்தமல்லி தழைகள் கொஞ்சமாக இதில் சேர்த்தி இந்த மாவு முழுவதுமே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படியே பிசைஞ்சு வச்சுக்கணும். நம்ம பஜ்ஜி மாவு பதத்துக்கு இருக்கணும். இப்போ அடுப்பில் ஒரு வாணலி வச்சுக்கணும். வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடான உடனே நம்ம கடலை மாவு கலக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் எடுத்து சின்ன சின்ன போண்டாவாக நம்ம போட்டு எடுக்கணும். நல்லா ப்ரௌன் கலரில் வந்து ரெண்டு சைடும் வெந்ததுக்கப்புறமா இந்த போண்டா வந்து போட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கடலைப்பருப்பு வந்து நம்ம போட்டு இதில் செய்கிறதுனால இந்த போண்டா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மேற்புறமெல்லாம் வந்து அப்படியே மொறு மொறுன்னு உள்ளே வந்து சாஃப்டாகவும் சாப்பிட சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.